குறைந்த விலையில் ஒரு நான் பார்த்ததில் ஒரு அற்புதமான மிகச்சிறந்த விலையில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே நிறை மாத சினையில் ரெண்டு ஒரு நாளில் கன்று என்ற மாதிரி இருக்குது. இந்த இரண்டு மாட்டுக்கான டீட்டெயிலும் விற்பனை விலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு சரியான மடியமைப்பு கொண்ட ஒரு அற்புதமான பக்கா மடியமைப்பு கொண்ட அளவான உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பக்காவான ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ பதினெட்டு இருபது லிட்டர் கறவை கொடுக்கலனாலும் இவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு ஒரு பதினாறு லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்குங்க. பக்கா மடியமைப்பு கொண்ட மாடு. உயரம்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவே தெரியுது. மாட்டோட உயரம் வந்து அளவான உயரத்தில் சூப்பர் குவாலிட்டியில் ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒரு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு ரெண்டு ஒரு நாளில் மாடு கண் இறங்குற மாதிரி இருக்குது. பெரும் அடியமைப்பு கொண்ட மாடு. ஸோ அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு. இருபது லிட்டர் கறவை சொல்கிறாங்க. பதினெட்டு லிட்டர் கறக்கும் அப்படின்ற மாதிரி நான் கணிக்கிறேன். அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு ஒரு பதினாறு லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். பொதுவாகவே எங்கன்னா போய் மாடு எடுங்க, நான் வேண்டானே சொல்லலை. மாட்டோட காம்புக்கு கேரண்டி கொடுக்குறாங்களா, அந்த நாலு காம்பும் பர்ஃபெக்டாக இருக்கா, மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது, கறவை கேரண்டி வருமா, இது எல்லாமும் நீங்கள் கேட்டு மாடு எடுக்கணும். ஒரு மாடு எடுக்கிறனாலே அது பாலுக்கு தான் மெஜாரிட்டியாக. பால் இல்லைன்னா அது மாடே கிடையாது. ஸோ பால் உங்களுக்கு மெஜாரிட்டியாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாடுகளை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இந்த மாடுகள் அனைத்து விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை விலைங்க. ஸோ இது இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்த்தோம்னா இதுவும் ஒரு மூன்றாம் நீத்து ஹெச்எஃப் மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான ப்ரீட் ஹெச்எஃப் மாடுங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்ல ப்ரீட் ஹெச்எஃப் மாடு. சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது மாடு. நல்ல உயரம், நல்ல நீல நெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. ஸோ இந்த வீடியோலேயே நீங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும் அந்த மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்தது, இந்த மாடு நல்ல உயரத்தில் இருக்குது அப்படின்றத. நல்ல மடி மாடு, அற்புதமான மடியமைப்பு கொண்ட மாடு. தேவையான அளவுக்கு காம்பு இடைவெளி நல்லாவே இந்த மாட்டுக்கு இருக்குங்க. இந்த மாடுமே காம்பு கேரண்டி, பால் கேரண்டியோடு கொடுக்கலாம். இந்த மாடு டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு ஒரு அற்புதமான விலையிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க.
இந்த மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். நல்ல ஒரு மடியமைப்பு கொண்ட மாடு, இருபது லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும், மூன்றாணித்து மாடு. இந்த மாட்டோட பல்லும் மொத மாட்டோட பல்லும் பார்த்தோன்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. ஸோ ஒரு ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடு, ஒரு தரமான ஜெர்சி மாடு விற்பனைக்காக இருக்குது. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ கண்டிப்பாக இரண்டு மாடுகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய கறவைக்கும் மாட்டுக்கும் சூப்பரான விலையாக இருக்குங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி அந்த விலையுமே அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்காக வந்திருக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இவங்க கிட்ட அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவார் மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் நேரில் வந்து அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.